ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வீட்டில் அவரைப்பருப்பு இருந்தது, சீக்கிரமாக சாம்பார் வைக்கணும் அப்படின்னா இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். தேவையான அவரைப்பருப்பை ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊற போட்டு வச்சுக்கலாம். ஒரு குக்கரில் அவரைப்பருப்பு, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், சீரகம், மிளகு, கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமேட்டு குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு நாலு டு அஞ்சு விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னம்னா நம்ம பருப்பு நல்லா வெந்துடும். இதை அப்படியே ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு ஒரு கடாயில் எண்ணெய், உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, கடுகு, சின்ன வெங்காயம் நிறைய போட்டு செய்யுங்க. வரமிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா ப்ரௌனிஷாக நல்லா வந்ததுக்கு அப்புறமேட்டு இதை தூக்கி குக்கரில் மாற்றி கொட்டிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு மத்துக்கோல் வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். நீங்கள் தாளித்து கொட்டியும் கடையலாம், இல்லை கடைஞ்சிட்டும் தாளிக்கலாம், ரெண்டுமே பண்ணலாம். ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு மூடி போட்டு ஆஃப் பண்ணோம் அப்படின்னா நம்ம கொங்கு ஸ்டைலில் அவரைப்பருப்பு குழம்பு வீட்லேயே ரெடி. சுட சுட சாப்பாடோட அவரைப்பருப்பு குழம்பு ஊற்றி நெய் ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. வீட்டில் பஜ்ஜியும் அப்பளம் போட்டதுனால அதோடு வச்சு சாப்பிட்டேன். உண்மையாலுமே ரொம்ப நாள் கழித்து சாப்பிட்றதுனால டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சீக்கிரமாக செய்யணும் அப்படின்னா இந்த ரெசிப்பியை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.